கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாம காணாம நோகுது ஏன் விழியம்மா. கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்தேன் கொட்ட கொட்ட, கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்தேன் கொட்ட கொட்ட, விழி நோக காத்திருந்தேன் வெள்ளி நிலா காணலையே, விழியோரம் காத்திருந்தேன் வைர நிலா காணலையே. கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாம காணாம நோகுதியே விழியம்மா. பாதையில கிடந்த முள்ளு குத்தியுந்தான் வலிக்கலையே, பச்சை தண்ணி கூட இன்னும் தொண்டையத்தான் நனைக்கலையே. சிவப்பேரி கண்ணு ரெண்டும் கிறங்கி இப்போ தவிக்குதம்மா, ஊனெனப்பா உள்ள இங்கே தவங்கிடந்து துடிக்குதம்மா. சிந்தும் கண்ணீர் பூமியிலே சிந்து கவி பாடுதடி, சிந்தையிலே ஓனனப்பு சிறகடிச்சு பறக்குதடி. கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாமே காணாமே நோகுதியே விழியம்மா.